ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே ரெண்டு கப் அரிசி மாவு இருந்தால் இந்த டேஸ்டியான ரெசிபி Breakfast மட்டும் இல்லைங்க, நீங்கள் டின்னர் கூட ரெடி பண்ணலாம். இந்த Breakfast நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணால் அடிக்கடிக்கு இதே மாதிரி செய்வீங்க. இந்த வீடியோவில் கரெக்டான மெஜர்மெண்ட்டில் எல்லா மசாலா போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்து கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த மாதிரி பெருசு பிளேட் எடுத்து 2 கப் அரிசி மாவு போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாஃப்டான டவ் ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக தண்ணி தான் போடுங்க. மாவு கலக்கிறதுக்கு எதுவுமே சுடு தண்ணி தேவையில்லைங்க. நார்மலாக தண்ணி போட்டு இந்த மாதிரி சாஃப்டான டவ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சும்மா ஃபியூ செகண்டில் நம்ம டவ் ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு ஷேப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு கை நடுவில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். இருக்கு இல்லை, ஈஸியான மெத்தடில் ஈஸியான ஷேப். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போது 4 பீஸ் தேங்காய், 3 தக்காளி, இது பாருங்கள் 3 வெங்காயம், மல்லி ரெண்டுமே இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சீக்கிரமாக Breakfast ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கரண்டி எண்ணெய் போட்டு இது வெங்காயம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சோம். கொரகொரப்பாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக வணங்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது க்ரீன் கலர் என்ன தெரியுமா? மல்லி. நல்லா ஃப்ரை பண்ணிட்டு பிறகு இஞ்சி பூண்டு இதில் கரம் மசாலா போட்டு நான் கிரைண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்காக நான் போடல. 1.5 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் டு லோ வச்சு ஃப்ரை பண்ணால் நம்ம மசாலா நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு பிறகு இது சிக்கன் பீஸ் சும்மா 1/4 கிலோ போதுங்க. கூடவே உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நம்ம சிக்கன் பீஸில் நல்லா மிக்ஸ் ஆகணும். 5-6 நிமிஷத்துக்கு இதே மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க. தேங்காய், தக்காளி, தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிட்டு பிறகு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் தேங்காய், தக்காளி கூடவே 2 கப் தண்ணி போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்தால் போடாதீங்க. கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி இருந்தால் நீங்கள் செக் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் 10 மினிட்ஸ் பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. இப்போது ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம பாத்திரம் நல்லா ரொப்பிட்டு இருக்குது. நான் இது எல்லாமே எடுத்து வேறு பாத்திரமில் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா பாயில் வந்த வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த டைம் மேஜிக் மசாலா போடுங்க. Maggi masala. This product is not sponsor by Maggi. சும்மா அரை பேக்கெட் போதுங்க. இந்த டைம் அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். 1 2 போடுங்க.
ஒரு பிளேட் போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு கலந்து விடுங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? சாப்பிட்டு பார்த்தா நீங்கள் அடிக்கடிக்கு இதே மாதிரி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். அலக்கா நீங்கள் கலந்து விடுங்க. பாருங்கள், ரெண்டாவது பிளேட் போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு இதே மாதிரி கலந்து விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இதே மெத்தட் வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே போட்டு கொஞ்ச நேரம் விட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. கூடவே லாஸ்ட்டில் ஃப்ரெஷ் மல்லி கீழே உக்காந்துரும், அதுக்காக கீழே பார்த்து கலந்து விடுங்க. இது வாசனை சூப்பராக இருக்கும். கசூரி மேத்தி லாஸ்ட்டில் போட்டு கலந்து விட்டுட்டு பிளேட் க்ளோஸ் பண்ணி விடுங்க. நல்லா 10 நிமிஷத்துக்கு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப்டர் 10 மினிட்ஸ் நம்ம மீட் பண்ணலாம். பாருங்கள், நம்ம சுட சுட பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருக்குது. பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக சர்வ் பண்ணிக்கோங்க. காலையில் டைம் இல்லைன்னா நீங்கள் டின்னர் கூட ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, நம்ம டின்னர் சூப்பராக இருந்துச்சுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.